தரை போட்டதெல்லாம் வெட்டணும். பாருங்கள், தரை போட்டதெல்லாம் இப்போ வெட்ட போகிறேன். இதால் தான் வெட்ட போகிறேன். வெட்டின அப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். என்ன வரப்போகுதுன்ட்டு பொறுத்திருந்து பாருங்க. இதுக்குள்ளே போட்டோம்னு சொன்னால் அந்த கோழி வந்து கொத்தி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். செய்து முடிஞ்ச அப்புறம் பார்ப்போம். 38, 39. கோழி இதெல்லாம் கொத்தி சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி செய்திருக்கிறேன். இதுக்குள்ள இப்போ நாங்கள் இந்த இலகுலையெல்லாம் போட்டோம்னு சொன்னால் இந்த சைட்டால் கொத்தி சாப்பிடக்கூடிய மாதிரியும் கீழாலையும் வந்து கொத்தக்கூடிய மாதிரியும் அந்த கம்பி வலைகள் போட்டிருக்கேன். இதை இப்படி திருப்பி போட்டு இதுக்குள்ளே போட்டால் சரி. கொண்டே கட்டுற பார்ப்போம், எங்கே கொண்டே கட்ட போகிறோன்னு சொல்லி பாருங்க, பார்த்து கொண்டிருங்கோ.
ஓகே.
பாருங்க இப்படி விட்டுருக்குது. இனி கோழி கொத்தி சாப்பிடும்போது தெரியல, பார்ப்போம், முயற்சி செய்து பார்ப்போம். இதுக்குள்ளால சாப்பிடும்போது தான் நான் நினைக்கின்றேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதோட இந்த பதிவை முடிச்சுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோட கிராம தமிழோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.